100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள் நடக்கப் போவது என்னென்ன, இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றதா, வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் இந்த மாதம் அடிக்கப் போகின்றதா, ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள் மிக பெரும் அளவில் செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ளப் போகிறீர்களா, கடன் பிரச்சனைகளெல்லாம் விலகி பண வரவு குவிய போகின்றதா அப்படின்ற மாதிரி இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே என்ன நடக்க போகுதுன்னு தான் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். விருச்சகம் ராசி இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் சுக்கிர பகவானுடன் 8ஆம் வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். ஆனாலும் லாபம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்று சொல்ல வேண்டும். ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தின் 5வது வீட்டில் இருப்பார். 5வது வீட்டின் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் 7வது வீட்டில் இந்த மாதம் முழுவதுமே அமர்ந்து சுப பலன்களை, நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பார். வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராகு பகவானால் சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் நீங்கள் சிக்க நேரிடலாம். கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. 2ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் உங்களுடைய 7வது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி 11வது முதல் மற்றும் 3வது வீட்டிலும் அமர்வார். இதன் காரணமாக உடன் பிறந்தவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். உங்களுடைய மூத்த சகோதரர், இளைய சகோதரர் எல்லாம் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சகோதரி வகையிலையும் நீங்கள் நன்மை அடைய போறீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நினைத்தது நினைத்தபடி இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். 11வது வீட்டில் குரு பகவானுடைய அம்சம் உங்களுடைய வருமானத்தை உயர்த்த மிக சிறப்பானதாக இருக்கும். வியாபாரம் செய்தாலும் வேலை செய்தாலும் உங்களுக்கு நிதி நிலைமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். லாபம் கிடைக்கும் எந்த ஒரு தொழிலையும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இந்த ஜூலை மாத தொடக்கத்தில் இருந்து 6வது வீட்டில் அமர்வதால் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் வரதான் செய்யும். அவற்றையெல்லாம் நீங்கள் நிச்சயம் சமாளித்து வருவீங்க.
மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது இந்த மாதத்தில் ஜூலை 31ஆம் தேதி வரை சிறப்பானதாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. பண விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தாருடன் எந்த விதமான சச்சரவுகளும் செய்யாமல் இருக்கணும். எச்சரிக்கையுடன் கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு நன்மை அளிப்பதாக இருக்கும். அதே போல் வீட்டு பராமரிப்பு செலவுகள் அதிகமானாலும் பெருசாக கவலைப்பட தேவையில்ல. வேறு சில பாதிப்புகள் வராமல் நிச்சயம் தடுக்க முடியும். அதே போல் வீடு கட்டுதல், சுப செலவுகள் செய்தல், குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்துதல், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளுதல் அல்லது குடும்பத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தல், இது போன்ற சுப செலவுகளை எல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய போகிறீங்க. உங்களுக்கு அவசர முடிவுகள் அப்படின்றது பெரும் தொல்லையாக இருக்கின்றது. அதை மட்டும் விட்டொழிங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் பெருசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. உங்களுடைய செலவுகளுக்கு ஏற்ற வருமானத்தை உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்தில் கொடுக்க போகின்றார். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்து வாருங்க. குலதெய்வம் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். அலுவலக பணிகளில் கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதன் மூலமாக சற்று அழுத்தம் உங்களுக்கு அதிகரிக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். சக ஊழியர்களின் உதவியோடு பல வேலைகளையும் செய்து முடிப்பீங்க. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் இந்த ஜூலை மாதம் 31க்குள் உங்களை தேடி வரும். வேறு நிறுவனங்களுக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது வேறு நிறுவனங்களுக்கு மாறிக்கொள்வது நல்லதாக இருக்கும். இதுவரை நல்ல வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் இப்போது சிறப்பாக இருக்கின்றது. எனவே வெளிநாடுகளில் பணியாற்ற விரும்புபவர்கள் இப்போது அதற்கு நிச்சயம் நீங்கள் முயற்சி செய்யலாம். சுய தொழில் செய்து கொண்டு வருபவர்களுக்கு இப்போது தொழில் வளர்ச்சி சீராக இருக்கும். அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும் இந்த மாதத்தில். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம், லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. புதிய நபர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும். ஆனாலும் அவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒப்பந்தங்கள் கையெழுத்து இடும்போது முழுமையாக படித்து பார்த்த பின்பு கையெழுத்து போடணும். தொழில் தொடர்பான இயந்திரங்களை சரிவர பராமரிக்கணும். புதிய இயந்திரங்கள் வாங்க வேண்டிய நிலையும் வரும்.
தொழிலாளர்களிடம் அனுசரித்து போங்க. அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. தொழில் தொடங்க வங்கி கடன் அல்லது தனியார் கடன் பெறும் பொழுது முழுமையாக படித்து பார்த்து பிறகு கடன் ஒப்பந்தத்தை ஏற்கணும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். எந்த விதமான மன சங்கடங்கள் வந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்வது அவசியம். ஒரு விதத்தில் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்னே சொல்லலாம். அதே சமயத்தில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றதையும் நினைவில் கொள்ள வேண்டும். வியாபார வளர்ச்சி சீராக இருக்கும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். ஒரு முறைக்கு பல முறை அலைச்சலை சந்திக்க வேண்டி வரலாம். ஆனாலும் முழு மனதோடு இறங்கினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சக வியாபாரிகளோடு இணைந்து செயலாற்றுங்கள். வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுங்கள். கடன் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் பொருந்தும். மற்ற அனைவருமே கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ நேரிட்டால் பெரும் பிரச்சனைகள் வரலாம் என்பதையும் சொல்ல வேண்டும். வாங்காமல் இருப்பதே நல்லது. வியாபார இடங்களையும் கணக்கு வழக்குகளையும் சரியாக பராமரிக்கணும். அரசின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு வியாபாரத்தை செய்யணும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டால் வியாபாரத்தில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் கடந்து செல்ல முடியும். அது மட்டுமல்லாமல் நல்ல தூக்கத்திற்கு வழிவகுத்து கொள்ளுங்கள். சரியான நேரத்திற்கு சாப்பிடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். சிக்கலான விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அரசியல் மற்றும் அரசியல்வாதிகளுடைய நெருக்கத்தை குறைத்து கொள்வது நல்லதாக இருக்கும். எச்சரிக்கை உணர்வோடு பணியாற்றினா இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள் உங்களுக்கு பல வகைகளையும் பல நன்மைகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் மிக சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகின்றது. ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரை பயிலும் மாணவர்கள் அனைவருக்குமே மிகச்சிறந்த ஒரு எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையும் இப்போது கிடைக்கப் போகின்றது. உயர்கல்வி கற்பதற்கான அனைத்து உதவிகளும் வசதிகளும் உங்களுக்கு உருவாகப் போகின்றது. அயல் நாடுகளுக்கு சென்று படிக்க போறீங்க. கல்வி தொடர்பான தேவையான உதவிகளை செய்து தரக்கூடிய ஆசிரியர்களுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மொத்தத்தில் இந்த ஜூலை மாதம் 31க்குள் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நினைத்த நேரத்தில் நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். குடும்பத்தின் நிலையை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்புமானதாக இருக்கின்றது. கிரகங்களின் நிலை ஓரளவுக்கு உங்களுக்கு நிச்சயம் சாதகமாகவே அமையும். இதன் மூலமாக குடும்பத்தின் நிலையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள உங்களால் முடியும். திருமண வாழ்க்கையும் அமோகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கிரகங்களினுடைய நிலை உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். பண வரவு அப்படின்றதும் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்க போகின்றது. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மிக மிக முக்கியமாக கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடைபடுமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் 100க்கு 99.99% நிச்சயம் இருக்கின்றது. கடனில் ஒரு பகுதியை அடைச்சிடுவீங்க, இல்லைனா முழுமையாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகின்றது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இப்படியாக பார்த்தீங்கன்னா அனைத்து விதங்கள்லையும் உங்களுக்கு நல்லதையே கொடுக்கக்கூடிய மாதமாக, நல்லதையே செய்யக்கூடிய மாதமாக கிரகங்களின் நிலையும் ராசி அமைப்பும் இருப்பதால், தொட்டது துலங்கக்கூடிய காலமாகவும் இருப்பதால் உங்களுடைய முயற்சிக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றதுனால உங்களுடைய முயற்சியையும் முன்னேற்றத்தையும் தடுக்க யாராலும் முடியாது. எதிரிகள் எல்லாம் விலகி ஓடிடுவாங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான எதிர்காலத்தையே இந்த மாதம் அமைத்து தரப்போகின்றது, அடித்தளம் இடப்போகின்றது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளார என்ன நடக்கப் போகின்றது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். மிக முக்கியமாக விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் ஸ்ரீ துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து தடையெல்லாம் விலகி சிறப்பான அமோகமான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் பெற முடியும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது இந்த வழிபாடு தான். அதை மட்டும் செய்யுங்க. சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை இந்த ஜூலை மாதம் 31க்குள் அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.